Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி எப்போவும் ஒரே மாதிரியாக சட்னி செய்யாமல் குடமிளகாயை யூஸ் பண்ணி சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்கலாம். இந்த சட்னி சூடான தோசை, இட்லி இதுகளோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். முதல்ல ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து முதல்ல நல்லா செவக்க வறுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி லைட்டாக செவந்ததுக்கப்புறம் காரத்துக்கு 5 காய்ந்த மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிறேங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கிறேங்க. அதே பேனில் 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் 2 சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட சின்ன நெல்லிக்காய் கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு மீடியம் சைஸு தக்காளி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு கேப்சிகத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கேப்சிகம் நல்லா வதங்கணும். அதனால் நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கிறேங்க. குடமிளகா வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் அந்த சூட்டுலேயே நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் முதல்ல வறுத்த கடலைப்பருப்பு, உளுந்து, காய்ந்த மிளகா சேர்த்துக்கிறேங்க. அடுத்து கேப்சிகம், வெங்காயம் எல்லாம் சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து மறக்காமல் பெருங்காய பவுட்ரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. பவுடராக இல்லாட்டினா கட்டியாக வதக்கும் போதே சேர்த்துக்கிறேங்க. நல்லா மையாக அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துருக்கேன். இது சூப்பரான தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கிறேங்க.
குடமிளகா கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.